மேடையில் எப்படி பேச வேண்டும், மேடையில் எப்படி பேசக்கூடாது. பேச்சு பயிற்சி களம் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஒரு விழாவிற்கு உங்களை அழைக்கின்றார்கள் என்றால் விழாவிற்கு சென்று உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இருக்கையில் அமர்ந்து கொண்டு விழாவினுடைய அழைப்புதலை எடுத்து படித்து பாருங்கள். யார் யார் விழாவிற்கு வந்திருக்கிறார்கள் என்பதை டிக்கடித்துக் கொள்ளுங்கள். உங்களை பேச அழைத்தால் மைக்கு முன் சென்று வரவேற்பு உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அவருடைய பெயரை குறிப்பிட்டு அவர்களே என்றும், விழாவிற்கு தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கின்ற விழாவின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே என்று அவருடைய பெயரை குறிப்பிட்டு சொல்லுங்கள். விழாவிற்கு கருத்துரை வழங்க வந்துள்ள மரியாதைக்குரிய பெரியவர் ஒரு வந்திருப்பார், அவருடைய பெயரை குறிப்பிட்டு அவர்களே என்று சொல்லுங்கள். சிறப்பு அழைப்பாளராக வந்திருப்பார்கள், அவர்களை குறிப்பிடும் பொழுது அருமை அண்ணன் எங்களுடைய வழிகாட்டு என்று அவர்களை பெருமையோடு பேசுங்கள், அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். நிகழ்ச்சியிலே முன்னிலை வகிப்பவர்கள் இருப்பார்கள். அந்த உள்ளூர் பிரமுகர்களை அந்த பெயருக்கு தகுந்தாற்போல் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்கள். இறுதியாக நன்றி உரை சொல்ல இருப்பார்கள் ஒருவர், அவருடைய பெயரை குறிப்பிட்டு நன்றி உரை சொல்ல இருக்கின்ற என் அன்பு தம்பி அவர்களே என்றும், விழாவிற்கு சிறப்பு சேர்க்க வந்திருக்கின்ற பார்வையாளராக வந்து அமர்ந்திருக்கின்ற தாய்மார்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, இளைஞிகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான முதற்கண் வணக்கம் என இரு கைகூப்பி வணக்கம் தெரிவிங்கள். தெரிவித்த பிறகு உங்களுக்கு அந்த நிகழ்ச்சியில் என்ன பேச வேண்டும் என்பதை நீங்கள் தெளிவாக பேசி முடிக்கும் பொழுது என் உரைக்கு திரையிட்டு உரையை நிறைவு செய்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன், நன்றி, வணக்கம் என முடியுங்கள். நீங்கள் பேசி அமர்ந்த பிறகு அதே விழா மேடையில் வேறு ஒருவரை அழைத்து பேச சொல்கிறார்கள் விழா குழுவினர் என்றால், அவர் மேடைக்கு வந்தவுடன் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துவிட்டு விழாவினுடைய நிகழ்ச்சி நிரல் நோட்டீஸை வாங்கி வரவேற்புரை என்ன பெயர் போட்டிருக்கிறார்களோ அவர்களே என்றும், முன்னிலை வகிப்பவருடைய பெயர்களை குறிப்பிட்டு அவர்களே என்றும், சிறப்பு அழைப்பாளர் பெயரை குறிப்பிட்டு அவர்களே என்றும், கருத்து வழங்க வந்துள்ளவருடைய பெயரை குறிப்பிட்டு அவர்களே என்றும், நன்றியுரை சொல்ல இருக்கின்றவருடைய பெயரையும் குறிப்பிட்டு அவர்களே என்று சொல்லி அந்த நோட்டீஸ் எந்த ப்ரெஸ்ஸில் அடிச்சிருக்கு அப்படிங்கிறது உள்பட ப்ரெஸ்ஸோட பேரையும் சொல்லி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி என சொல்லி கிளம்பி விடுவார்கள். இது மாதிரி பேசுவதை மேடையில் நம்ம தவிர்க்க வேண்டும். ஏன் தவிர்க்க வேண்டும்னா, இது யார் வேணாலும் மேடையில் பேச முடியும். ஒரு நோட்டீஸ் எடுத்து படிச்சுட்டு வாய்ப்புக்கு நன்றி என்று சொல்வது மேடை பேச்சு அல்ல. இதை தவிர்த்து விட்டு முதலில் நான் சொல்லியது போல இன்னும் சிறப்பாக, நீங்கள் தான் நிறைய புத்தகங்கள் படிக்கின்றீர்கள், பேப்பர் படிக்கின்றீர்கள், அதில் கருத்துக்களை எல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு சிறப்பாக பேசுங்கள். வருங்காலத்தில் நீங்கள் சிறந்த பேச்சாளராக வாழ்த்துக்கள். வணக்கம்.